வணக்கம். இந்தியன் பேங்க்ல இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. உங்களுக்கு குறுகிய காலத்துல பணம் தேவைப்படுதுன்னா இது ஒரு நல்ல செய்தியா இருக்கலாம். வாங்க, இந்த புது சலுகையை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி வாங்க, நேரடியா விஷயத்துக்கு போயிடலாம். உங்களுக்கு திடீர்னு பணம் தேவைப்படுதுன்னா இந்த ஆஃபர் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது என்னன்னு பார்க்கலாமா?
பொதுவா நம்ம லோன் வாங்கும்போது வட்டி மட்டும் கட்டினா போதாது இல்லையா? அது கூடவே ப்ராசஸிங் ஃபீ, அதாவது செயலாக்க கட்டணம் சொல்லி சில எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் போடுவாங்க. இது சின்ன அமௌண்ட் லோன் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சோ இந்த கவலையெல்லாம் போக்குறதுக்கு தான் Indian Bank இப்போ ஒரு புது நகை கடன் சலுகையை கொண்டு வந்திருக்காங்க. வாங்க, அது என்ன சலுகைன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே, இந்த ஆஃபர் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? நீங்க 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் நகைக்கடன் வாங்குறீங்கன்னா இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் வாங்கினா என்ன பெனிஃபிட்னு கேக்குறீங்களா? சிம்பிள். ப்ராசஸிங் ஃபீ, அதாவது செயலாக்க கட்டணம் சுத்தமா கிடையாது. ஆமாங்க, லோன் அப்ளை பண்றதுக்கு நீங்க எந்த ஒரு ஆரம்ப கட்ட செலவும் பண்ண தேவையில்ல.
இந்த ப்ராசஸிங் ஃபீனா என்னன்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன். உங்க லோன் அப்ளிகேஷனை செக் பண்றதுக்கும் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்றதுக்கும் பேங்க் வாங்குற ஒரு ஒன் டைம் சார்ஜ் தான் இது. இப்போ இந்த கட்டணம் இல்லைங்கும் போது உங்களுக்கு நேரடியா காசு மிச்சமாகுது இல்லையா? எந்த ஒரு ஆஃபர்னாலும் அதுக்குன்னு சில கண்டிஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இதுக்கும். சோ இந்த சலுகையை முழுசா புரிஞ்சுக்க இதோட முக்கியமான நிபந்தனைகள் என்னென்னு பார்த்துடலாம். சரி, இந்த ஆஃபரை ஒரே லைன்ல சொல்லணும்னா, இந்தியன் பேங்க்ல நகைக்கடன் வாங்குறீங்க, 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்குறீங்க, உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீ கிடையாது. இதுதான் விஷயம். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இந்த சலுகை கிளைக்கு கிளை மாறுபடலாம். அப்படின்னா என்ன? எல்லா Indian Bank பிரான்ச்லயும் இந்த ஆஃபர் இருக்கும்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க ஏரியா பேங்க் பிரான்ச்சுக்கு ஃபோன் பண்ணியோ இல்ல நேரடியா போயோ கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம்.
சரி, இந்த ஆஃபர் உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும்? அதுக்கான ஸ்டெப்ஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள்ங்க. முதல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற Indian Bank பிரான்ச் எங்க இருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது, அவங்கள நேர்ல போயோ இல்ல போன்லயோ கூப்பிட்டு இந்த ஆஃபரை பத்தி முழுசா கேளுங்க. மூணாவது, ரொம்ப முக்கியமா, இந்த ப்ராசஸிங் ஃபீ தள்ளுபடி சலுகை உங்க பிரான்ச்ல இருக்கா இல்லையான்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
இது மாதிரி நல்ல நிதி வாய்ப்புகளை நாம மிஸ் பண்ணாம இருக்கணும்னா பேங்க் அறிவிப்புகளை அப்பப்போ செக் பண்ணிட்டே இருக்கணும். பாருங்க, சரியான நேரத்துல கிடைக்கிற ஒரு சின்ன தகவல் கூட நம்ம பணத்தை மிச்சப்படுத்த உதவும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த அப்டேட்ல சந்திப்போம்.